ஜெர்மனி, பிரான்ஸ், இட்லி, ஸ்பெயின் உள்ளிட்ட 27 நாடுகள் இணைந்த ஒரு பிரம்மாண்ட கூட்டணிக்கு பேர் தான் யூரோப்பியன் யூனியன். இன்னைக்கு அந்த யூரோப்பியன் யூனியன் இந்தியாட்ட வந்து ஒரு பெரிய டீல் பேசிருக்கு. அந்த டீல் தான் Mother of All Deals. பல வருஷமா ஃபேக்டரி ஆஃப் the world அப்படின்னு சைனாவை யூரோப் கொண்டாடிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியா பக்கம் வந்து நிக்குது. இந்த டீல்னால நம்ம இந்தியால யூஸ் பண்ணிட்டு இருக்கிற லக்ஸுரி கார்களான பென்ஸ், BMW, Audi கார்களோட விலை ஆல்மோஸ்ட் பாதியா குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திருப்பூர் டிஷர்ட் கம்பெனிகள் இனிமேல் டாலர்ல இல்ல, யூரோல சம்பாதிக்க போறாங்க. நம்ம ஊர் மாணவர்கள் லண்டனுக்கு போறதுக்கு பதில் பாரிஸ், ஜெர்மனிக்கு போய் படிக்க போறாங்க. இது ஒரு பிசினஸ் அக்ரிமெண்ட் மட்டும் கிடையாது. சைனாவை வீழ்த்துறதுக்கு இந்தியாவும் யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்து போடுற ஒரு மெகா திட்டம் தான் இது. இப்போ FTA, free trade அக்ரிமெண்ட்னா என்னன்னு பார்க்கலாம். இரண்டும் அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து வியாபாரம் செய்யும் பொழுது வரிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் இல்லாம வியாபாரம் செய்யறதுக்கு பேர் தான் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட். இது இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு FTA jackpot. நம்ம ஊர் பொருள்கள் குறைந்த விலையில் யூரோப் மார்க்கெட்ல கிடைக்கும். இதனால தொழில், எக்ஸ்போர்ட், வேலை வாய்ப்பு எல்லாம் பெருகும். பங்களாதேஷ் மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு யூரோப்பியன் யூனியன் ஆல்ரெடி 0% டாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஏழை நாடுகள். அதனால அவங்க பொருட்கள் மலிவான விலையில கிடைக்குது யூரோப்ல நம்ம பொருட்களை கம்பேர் பண்ணதுல. இனிமேல் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொருட்கள் ஈக்குவலா காம்படிஷன்ல இறங்கும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பூம் ஆகிறதுனால நம்ம தமிழ்நாட்டில இருந்து திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் இருந்து ஏற்றுமதி அதிகமாக போகுது. லெதர் இண்டஸ்ட்ரிக்கு ஃபேமஸான வேலூர் மற்றும் ஆம்பூர் போன்ற பகுதிகளில் இருந்து தயாரிக்கப்படுகின்ற பெல்ட், ஷூ, பேக்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஏற்றுமதி அதிகமாக போகுது. விவசாயம் மற்றும் கடல் உணவுகள், இந்தியன் ரைஸ், அல்போன்சா மாம்பழம், வாசனை திரவியங்கள் மற்றும் நம்ம மீனவர்கள் பிடிக்கும் இறால், இதெல்லாம் யூரோப்ல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம போய் சேரும். அதனால யூரோப்பியன் யூனியன் என்ன கெஸ் பண்றாங்கன்னா, 2032க்குள்ள இருதரப்பு வியாபாரங்களும் டபுள் மடங்கு ஆக போகுது, $140 பில்லியன் டச் பண்ணுன்னு சொல்றாங்க. இதனால இந்தியாவுக்கு வேலை வாய்ப்பு குவிய போகுது. கடந்த 30 வருஷமா யூரோப்பியன் யூனியனோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க ஒரு ஸ்லீப்பிங் ஜெயண்டா தான் இருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான ஊசி முதல் விமான உதிரி பாகங்கள் வரை, குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் முதல் மருந்து பொருட்கள் வரை சைனாவை தான் நம்பிட்டு இருந்தாங்க. மலிவான விலையில அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இரண்டு முக்கிய சம்பவங்கள் யூரோப்போட தூக்கத்தை கெடுத்துருச்சு. ஒன்னு, கோவிட். கோவிட் வந்தப்போ சைனா எல்லைகள்லாம் க்ளோஸ் பண்ணிடுச்சு, கப்பல்லாம் நிறுத்திடுச்சு, மருந்து பொருட்கள் யூரோப்புக்கு கிடைக்கல, ஈவன் மாஸ்க் கூட அவங்களுக்கு கிடைக்கல. அப்பதான் யூரோப் ஒரு பெரிய முடிவு எடுத்துச்சு, இனிமேலும் நம்ம சைனாவை மட்டுமே நம்பிட்டு இருந்தா நம்மளுக்கு தேவையான பொருள்கள் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு. ரெண்டாவது சம்பவம், யுக்ரைன் ரஷ்யா வார். யூரோப் தனக்கு தேவையான எரிவாயுவை ரஷ்யாட்ட மட்டுமே நம்பி வாங்கிட்டு இருந்தது. போர் வந்தப்போ ரஷ்யா குழாயை முடிச்சு யூரோப் இருளிலும் குளிரிலும் நடுங்கியது. சப்போஸ் சைனா நாளைக்கு தைவானோட போர் தொடுத்துச்சுன்னா சப்ளை செயின் டிஸ்டர்ப்ட் ஆகும். அதனால யூரோப்புக்கு கிடைக்க வேண்டிய பொருட்கள் கிடைக்காது. இதுக்கு ஒரே தீர்வு சைனா பிளஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜி. அதாவது சைனா இருக்கட்டும், அதை தாண்டி நம்மளுக்கு இன்னொரு பார்ட்னர் வேணும் அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் திங்க் பண்ண ஆரம்பிச்சு. இந்த டீல்னால இந்தியாவுக்கு லாபம்ங்கிறத பத்தி பேசிட்டோம். இதனால யூரோப்புக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். யூரோப் வந்து ரெண்டு பெரிய டிமாண்ட்ஸை இந்தியா முன்னாடி எடுத்துட்டு வந்து வைக்குது. ஒன்னு கார்கள், இன்னொன்னு மதுபானங்கள். பிரசன்ட் செனாரியோ எப்படி இருக்குன்னா, சப்போஸ் யூரோப்ல இருந்து நம்ம ஒரு காரை வந்து இம்போர்ட் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் BMW காரை நம்ம அங்கிருந்து வாங்குறோம் அப்படின்னா இந்தியா அதுக்கு 110% டாக்ஸ் போடுது. 20 லட்ச ரூபா காரு இந்தியாவுக்கு வரத்துல 22 லட்ச ரூபா டாக்ஸ் போட்டு 42 லட்ச ரூபாயா நம்ம வாங்க வேண்டியது இருக்கு. இப்போ இந்தியா இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிடுச்சு. ஸோ இனிமேல் 110% டாக்ஸுங்கிறது 40%ஆ குறைய போகுது. வருங்காலங்களில் இந்த 40%ங்கிறது 10%ஆ குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த டாக்ஸ் பெனிஃபிட் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னா, ஒரு கார் 17 லட்சத்துக்கு மேல இருந்தா மட்டும்தான் அந்த டாக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். மேலும் ஒரு வருஷத்துக்கு 2,50,000 கார்களுக்கு மட்டும்தான் டாக்ஸ் பெனிஃபிட் அப்ளிகபிள் ஆகும். சின்ன கார்களான ஃபோக்ஸ்வேகன் போலோ, ஸ்கோடா ஃபேபியா இந்த மாதிரி கார்களுக்கு இந்த டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா இதுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்தாங்கன்னா இந்தியன் மேனுஃபேக்சரிங் கார்களான மாருதி ஸ்விஃப்ட், டாடா டியாகோ, டாடா பஞ்ச் இந்த மாதிரி கார்களுக்கான வியாபாரம் குறைய ஆரம்பிச்சிடும். இதை ப்ரொடெக்ட் பண்றதுக்காண்டி தான் எக்கனாமிக் செக்மெண்டடான கார்களுக்கு டாக்ஸ் பெனிஃபிட் கொடுக்கல இந்தியா. யூரோப்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ற வைன், ஸ்காட்ச் விஸ்கி இதுக்கெல்லாம் இந்தியா வந்து 150% டாக்ஸ் போட்டுட்டு இருக்கு. இனிமேல் ஒயின்க்கு 75%, ஸ்காட்ச் விஸ்கிக்கு 40% டாக்ஸா குறைய போகுது. ஆலிவ் ஆயில், சாக்லேட், பாஸ்தா இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு 0% டாக்ஸ். இனிமேல் original Italian pasta, Belgium chocolate, Spain olive oil இதெல்லாம் நம்ம சூப்பர் மார்க்கெட்ல மலிவான விலையில நம்மளுக்கு கிடைக்க போகுது. G20 மாநாடுல அறிவிக்கப்பட்ட India Middle East Europe economic காரிடாரை modern silk ரூட்னு சொல்லலாம். இது சைனாவின் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் திட்டத்திற்கு இந்தியா கொடுத்த பதிலடி. மும்பை இல்லைன்னா குஜராத்ல இருந்து கப்பல் கிளம்பி UAE சென்றடையும். அங்கிருந்து சவுதி அரேபியா, ஜார்டன், இஸ்ரேல் வழியாக ரயில் மூலமா கிரீஸ் இல்லைன்னா இத்தாலிய சரக்குகள் சென்றடையும். சூயஸ் கேனால் வழியா போறதை விட இதுல 40% டைம் மிச்சம், 30% செலவு மிச்சம். யூரோப் தனது பாதுகாப்பிற்காக 150 பில்லியன் யூரோ மதிப்பிலான பாதுகாப்பு திட்டத்தை வச்சிருக்கு. இதனால இந்திய நிறுவனங்களான டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ், L&T, Bharat forge இந்த நிறுவனங்கள் ஐரோப்பிய நிறுவனங்களோட சேர்ந்து பணியாற்றி பீரங்கிகள், மிசைல்ஸ், ட்ரோன்களை தயாரிக்க போகுது. சவுத் சைனீஸ் கடல் பகுதி மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் சைனீஸோட ஆதிக்கத்தை குறைக்க இந்தியாவோட கடற்படை மற்றும் யூரோப்பிய கடற்படைகள் சேர்ந்து பணியாற்ற போது இது இந்தியா சைனாவுக்கு கொடுக்குற ஒரு வார்னிங். இந்த மாதிரி பெரிய டீல் இரண்டு கண்ட்ரிகளுக்கு நடுவில் நடக்கிறப்போ சில முடிவுகள் எட்டப்படாமையும் இருக்கும். அதுல ஒன்று தான் Carbon Tax. யூரோப் சொல்லுது, நாங்கள் ஸ்டீல் ப்ரொடக்ஷன் பண்ணுறப்போ க்ரீன் எனர்ஜி யூஸ் பண்ணுறோம், அதனால எங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நிலக்கரி தானே யூஸ் பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறைவு தான். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி ஸ்டீல் எங்கள் கண்ட்ரிக்கு வர்றப்போ நாங்கள் 20 to 35% tax போடுவோம். இதுக்கு பேர் தான் கார்பன் டேக்ஸ்.
இதை வந்து இந்தியா அக்செப்ட் பண்ணல, பேச்சுவார்த்தை நடந்தது. இந்தியா சில பொருள்களுக்கு டைரக்டா நோன்னு சொல்லிடும். அதுல ஒன்று பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள். அவங்க சீஸ் மற்றும் இறைச்சியை இந்தியாவுக்கு கொண்டு வர்றோம்னு சொன்னாங்க. இந்தியா கம்ப்ளீட்லி நோன்னு சொல்லிடுச்சு. அவங்க டெய்ரி ப்ராடக்ட்ஸ் இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா இந்தியாவில் இருக்கிற லோக்கல் கம்பெனிஸ்க்கு அது ஒரு பெரிய காம்படிஷனாக மாறிடும். இப்போது சரக்குகள் இந்தியாவிலேருந்து யூரோப் போகுது, ஓகே. ஆட்கள் இங்கேருந்து அங்கே போய் ஒர்க் பண்ணணும் இல்லையா? அதுக்காண்டி இந்தியா யூரோப்ட விசா ப்ராசஸை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கு. ஐடி பீப்புள், நர்சஸ், ஆடிட்டர்ஸ் இவங்கெல்லாம் அங்கே போய் ஷார்ட் டேர்ம் பீரியடில் ஒர்க் பண்ணுறதுக்குரிய விசாவை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்தியா கேட்டதுக்கு அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த டீல் மூலமா அம்பானி அதானிக்கு மட்டும்தான் லாபமா? சிறு தொழில் பண்றவங்க, கோயம்புத்தூர் ஓசூர்ல இருக்கிற எம்எஸ்எம்இன்னு சொல்ற சிறு தொழில் பண்றவங்களுக்கு எதுவும் பெனிஃபிட்ஸ் இல்லையான்னு கேட்டா அவங்களுக்கும் இருக்கு. யூரோப்ல இருக்கிற பெரிய கார் கம்பெனிகளுக்கு தேவைப்படுகின்ற போல்ட் நட்டுகளை சைனாட்ட இருந்து தான் இது வரைக்கும் வாங்கிட்டு இருந்தது. இனிமேல் அது பூராமே இந்தியாவுக்கு வந்து. ஒரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவோட பொருள்களுக்கு 50% டேக்ஸ் போடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் யூரோப்பியன் யூனியன் டேக்ஸே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கு. இது அமெரிக்காவோட வரி கொள்கைக்கு இந்தியாவோட சைலண்ட் ரிட்டாலியேஷன். இந்தியாவும் யூரோப்பும் இணைகிறத சைனா சைலண்டா வேடிக்கை பார்க்குது. யூரோப்பியன் கம்பெனிஸ் சைனால இருந்து வெளியே வந்துருச்சுன்னா சைனாட்ட இருக்கிற நேம், உலக தொழிற்சாலை அப்படிங்கிற நேம் வந்து பறி போயிடும். இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி காத்துக்கிட்டு இருக்கு. ஜாயிண்ட் டிகிரி கோர்சஸ் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. பாதி படிப்பை ஐஐடிலையும் மீதி படிப்பை பிரான்ஸ் இல்லைன்னா ஜெர்மன்லையும் போய் படிச்சுட்டு ரெண்டு யூனிவர்சிட்டிஸ்லையும் நம்ம சர்டிஃபிகேட்ஸ் வாங்கிக்கலாம். டாலரோட ஆதிக்கத்தை குறைக்க வருங்காலத்தில் நடக்க போற பிசினஸை ஈரோ மற்றும் இந்தியன் ருப்பியில பண்றது மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. யூரோப் நம்மளுக்கு தேவைப்படுதுங்கிறத விட யூரோப்புக்கு நம்ம அதிகமாக தேவைப்படுறோம். இப்போ இந்த மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ்ங்கிறது இந்தியாவோட எக்கனாமியை பூஸ்ட் பண்ண போகுது அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. Thank you.